அதான் சொல்ல, மக்களுக்கு ஏற்ற ஒரு பொதுவான கருத்து இந்த படத்துல இருக்கு.
இந்த படத்தை எதை நோக்கி நான் இந்த படம் வந்து நகருது?
கம்யூனிஸ்ட்
படத்துல பிடிச்சிருக்கு.
எனக்கு மியூசிக் நல்லா இருந்துச்சு.
ஆமா, உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்கு. அதுதான் நமக்கு தலைவர் பிரபாகரன் அவருடைய நமக்கு ஞாபகப்படுது.
கொண்டு வந்து
லாஸ்ட்ல முடிக்கும் போது வந்து ஒரு வன்முறை கொண்டு போக வேணாம், நல்ல ஒரு கருத்துக்களை மட்டும் எடுத்து வைப்போம் அப்படி மாதிரி
தத்துவத்தை மட்டும் கொண்டு போறாங்க.
நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். கருத்துள்ள படம், மக்களுக்கு வந்து ஒரு புரியுற அளவுக்கு கதை அம்சம் உள்ள படம், பார்க்கலாம். நல்லா இருக்கு, பரவாயில்ல.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க இந்த படம் பார்க்க?
மக்களுக்கு அதான் சொல்ல, மக்களுக்கு ஏற்ற ஒரு பொதுவான கருத்து இந்த படத்துல இருக்கு. இல்ல படம் பார்க்கலாம், படம் நல்லா இருக்கு.
மியூசிக்னா மஞ்சு வாரியர் ரோல்
ஆ ஓகே, பரவாயில்ல. ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க. நடிகர் வெற்றிமாறனுக்கு அடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு படம் இது.
சூப்பரா இருந்ததுல.
உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு?
விஜய் சேதுபதி கேரக்டர் சூப்பரா நல்லா இருக்கு.
சூர்யா அவர்களுக்கு ஆக்டிங்
ஆக்டிங் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்தது. விஜய் சேதுபதி ஆக்டிங் நல்லா இருந்தது. வெற்றிமாறன் டைரக்ஷன் நல்லா இருந்தது. இது சூரி நல்லா பண்ணியிருக்காரு.
சூர்யா நல்லா இருக்கு. இந்த படத்தை எதை நோக்கி நான் இந்த படம் வந்து நகருது?
கம்யூனிஸ்ட் கம்யூனிசம் நோக்கி நகருது. அதே மாதிரி வந்து கேஸ்டிசம் அகேன்ஸ்ட்
அதை நோக்கி நகருது. யாரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கு?
எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி நல்லா பண்ணியிருக்காரு. சூர்யா நல்லா பண்ணியிருக்காரு. போலீஸா நடிப்பார் அந்த இவரு ஆ சேட்டன் சேட்டன் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா கேரக்டர் நல்லா எல்லாத்துக்கும் பொருத்தமாக கேரக்டர் அமைஞ்சிருக்கு.
படம் எங்கன்னா ஸ்லோவா போன மாதிரி
இல்லை, லாகே கிடையாது, லாகே கிடையாது, பர்ஃபெக்டா இருக்கு.
பார்ட்டோட முடியுதா இல்ல வருதா?
வரும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது சூர்யா வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி பிளான். இது சூரிய கடைசியாக விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. சூரி பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து படம் வந்து தேர்ட் பார்ட் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மஞ்சு வாரியர் ரோல் எந்த மாதிரி?
எடுக்கிற வாய்ப்பு இருக்கு. மஞ்சு வாரியர் இது ரொம்ப ரோல் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு அவங்களுக்கு. பட் அவங்க அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க.
இவங்க சேட்டன் இவங்கெல்லாம் தவிர்த்து கிஷோர் வாத்தியார் வாத்தியாரா இருக்கிற மாதிரி
அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் கொஞ்சம் கொஞ்சம் சீன் வந்தா கூட நல்லா
கௌதம் வாசுதேவ் மேனன் கௌதம் வாசுதேவ் மேனன் அவரும் நல்லா பண்ணிருக்காரு.
ஆ நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே, ஓவராலா படம் இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓகே, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
பார்க்கலாம்.
சூரிய டாக்டர் நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிரதர் பிடிச்சிருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு, தயவு செஞ்சு பாருங்க.
உங்களுக்கு என்ன பிரதர் படத்துல பிடிச்சிருக்கு?
எனக்கு மியூசிக் நல்லா இருந்துச்சு.
ஆக்டிங் ரெண்டு பேர்ல யார் பெஸ்டா பண்ண மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு ஃபீல் ஆச்சு?
எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. போய் படத்தை பாரு.
இருக்குங்க, நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்குன்னா எல்லாமே நல்லா தான் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல முடியல, நல்லா இருக்கு படம்.
கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட படம். எங்கன்னா ஸ்லோவா போன மாதிரி உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
ஸ்லோவா மாதிரிலாம் இல்லை, எல்லாமே விறுவிறுப்பா தான் இருக்கு. தலைவர் பிரபாகரன் அவருடைய இது நமக்கு ஞாபகப்படுத்துது, நல்லா இருக்கு.
உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, உண்மை சம்பவங்கள் நிறைய இருக்கு. அதுதான் நமக்கு தலைவர் பிரபாகரன் அவருடைய நமக்கு ஞாபகப்படுத்துது.
கொண்டு வந்திருக்காங்களா?
அது நல்லா இருக்கு, உண்மையாலுமே அருமையா இருக்கு.
படம் ரொம்ப ராவா இருக்குன்னு சிலர் சொன்னாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, விறுவிறுப்பா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ப்ரோ வேற லெவல்ல வெறித்தனமா எடுத்திருக்காங்க படம்.
ஒவ்வொரு ஃபைட் சீன் எங்களுக்கு அசுரன் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், செம்ம ஃபீல் ப்ரோ.
என்ன படம்?
அசுரன் ஃபைட் சீன் எப்படி இருக்கு அதே மாதிரி எங்களுக்கு இந்த ஃபைட்
இப்போ அந்த மாதிரி இதுல வந்து சூரியோட ரோல் கம்மியா இருக்க மாதிரி சிலர் சொன்னாங்க.
ஆமா ஆமா.
உங்களுக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சா?
ஆமாம் ப்ரோ, நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா பார்ட் த்ரீ லீட் வருமோன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
இருந்தாலும் கரெக்டா கரெக்டான இடத்துல இருக்கோம்.
சூரியோட மெயின் ரோலாக வந்து வரலாம் அப்படின்னு சொல்கிறோம். வந்தால் நல்லா ரீச் ஆகும்.
சரி,
சூரிக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் அமைஞ்ச மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்.
வாத்தியார பயங்கரமா காமிச்சிருக்காங்களா இல்ல பில்டப்புக்கு ஏற்ற அளவு கொடுக்காம விட்டாங்களா?
ஆ வாத்தியார் அந்த வாத்தியார் அந்த ரோல்லேயே வாழ்ந்திருக்காரு அப்படிதான் சொல்லணும்.
வாழ்ந்துருக்காரு.
அவர் விஜய் சேதுபதி எங்களுக்கு தெரில, எங்களுக்கு வாத்தியாராக தான் தெரியாது. எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் வருது.
இந்த படம் எந்த விதமான கதைக்களத்தை நோக்கி நகருது?
லாஸ்ட்ல முடிக்கும் போது வந்து ஒரு வன்முறை கொண்டு போக வேணாம், நல்ல ஒரு கருத்துக்களை மட்டும் எடுத்து வைப்போம் அப்படி மாதிரி.
தத்துவத்தை மட்டும் கொண்டு போறாங்க.
ஆ
இந்த படம் அரசியல் சம்பந்தப்பட்ட படம்ன்ற மாதிரி இருக்கு.
இல்லை ஸ்டார்டிங்கே சொல்லிட்டாரு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க, எடுத்து வச்சுட்டாங்க.
அப்படி இல்ல இல்ல.
அதனால
ஆமா.
அதனால அதாவது ஒரு அவுட்புட் என்ன என்ன சொல்றாங்கன்னா ஒரு தத்துவத்தை எடுத்து வைங்க, அது எல்லாரும் மனசுலயும் வரணும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
உங்களுக்கு ரெண்டு பேர்ல யார் பெஸ்டா பண்ண மாதிரி இந்த படத்துல ஃபீல் ஆச்சு?
எங்க ரெண்டு பேருமே எப்பவுமே பெஸ்ட் தான்.
மஞ்சு வாரியர் ரோல்,
சூரிக்கு ஒரு வெற்றிமாறன் சார் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு எனக்கு தோணுது.
மஞ்சு வாரியர் ரோல் என்ன மாதிரி?
மஞ்சுவாரியர் ஒரு அவங்க ஏஜுக்கும் அவங்க உள்ள நடிப்பு நான் சம்மந்தமே இல்லை, அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காங்க.
மியூசிக், சாங்ஸ்
எல்லாமே ஓகே, படத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்காங்க. நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியாத சில பேர் ட்ரோல் பண்ணலாம், பட் எங்களுக்கு எல்லாம் லைக் பண்ணுறோம், எல்லாமே எல்லாம் என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம்.
திரும்பி ஒன் டைம் இன்னொரு டைம் பார்க்கறனால பார்க்கலாம்.
செகண்ட் டைம் வாட்சபிள் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே, நல்லா இருந்ததா?
ஆ படம் சூப்பரா இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸோட பார்க்குறப்ப இந்த மாதிரி படங்கள் எப்படி
ஒரு நாலேஜ் தான் கிடைக்குது அவ்வளோ.
நாலேஜ் கிடைக்கும்?
டூக்கு வெயிட்டிங்.
என்ன படம் ப்ரோ பார்த்தீங்க?
படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. சூரி தான்டா. சூரிய கொஞ்ச நேரம் தான் ப்ரோ காட்டினாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா காட்டியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும் ப்ரோ.
தோழரே.
ஃபர்ஸ்ட் ஓகே தான் ப்ரோ, ஏதோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு ப்ரோ, படம் சூப்பரா இருந்துச்சு.